ஓகே இன்ஃபெக்ட் ஷோ போன மாதம் நம்ம நாடாளுமன்ற தேர்தலை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம் மோடி பிரதமர் ஆயிட்டார் அமைச்சர் யார் யார் வருவாங்க கூட்டணிக்கு கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்னு நிறைய எல்லாம் செட்டில் ஆச்சு இந்த மாசம் முழுக்க எல்லாருமே ஒரே நிகழ்ச்சி பத்தி தான் திரும்ப திரும்ப வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க அது எந்த நிகழ்ச்சின்னா மும்பையில நடைபெற்ற மிக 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 பிரம்மாண்டமான ஒரு திருமண நிகழ்ச்சி அம்பானி வீட்டு திருமணம் ஆனந்த் அப்புறம் ராதியா அவங்களுக்கு வந்து நேற்று திருமணம் நல்லபடியாக வந்து நடந்து முடிஞ்சிருக்கு ஒட்டுமொத்த இந்திய விஐப்பிகளும் சரி உலகத்தில் இருக்கிற பல்வேறு விஐபிகளும் சரி மும்பையில் வந்து குழும்பியிருந்தாங்க அதனால மும்பை மக்களுக்கு நிறைய இடையூறுகள்லாம் வந்து ஏற்பட்டிருக்கு ஏன்னா காவல்துறை பல இடங்கள்லையும் வந்து போக்குவரத்தை வந்து மாற்றம் பண்ணியிருக்காங்க பல ஏரியாவுக்கு வரத்துக்கே ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து போட்டிருக்காங்க மும்பையில் இருக்கிற பல ஐடி கம்பெனிக்கு ஒர்க் ஹோம்லாம் எல்லாம் கொடுத்துருவாங்களாம் சும்மாவே மும்பையில வந்து பயங்கர டிராஃபிக்கா இருக்கும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போறதுனால மும்பையில ஒரு அரை நேரம் ஆயிருப்பாங்க கார்லயோ பைக்லயோ வந்து போறப்ப இப்ப இவ்வளோ விபிகள் வந்து ஒரே இடத்துல குழும்புறப்ப மும்பை எப்படி ஸ்தம்பிச்சு போயிருக்கும் நம்ம நினைச்சு பார்க்க முடியுது அப்ப நேர்களு மும்பையிலேருந்து நிறைய பேர்லாம் சொல்லியிருந்தாங்க இதெல்லாம் அநியாயத்தை நீங்க பேச மாட்டீங்களா அப்படின்னு டிராஃபிக் அநியாயத்தங்கள ரெஸ்ட்ரிக்ஷன் அநியாயங்கள சொல்றாங்க அவங்க ஆமா ஒரு ஒரு வீட்டு கல்யாணத்துக்காக இவ்வளவு பண்றாங்களே மக்கள் கஷ்டப்படும் போதெல்லாம் இவங்கலாம் எங்க இருந்தாங்க அப்படிங்கிற கேள்விகளாம வந்துட்டு இருக்கு சமூக வலைத்தளங்கள்ல ஆனா நேத்தி எல்லா விபி வந்திருந்தாங்களே முக்கியமா தமிழ்நாட்டோட தாத்தா இந்தியும் தாத்தா இல்ல ரஜினி தாத்தா அங்க போய் போஸ்ட் உள்ளது நின்னுக்கிட்டு இருந்தாரு ஹன்ஸ் அதெல்லாம் தாண்டி ஆனந்த் அம்பாடு கூட வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு வீடியோ ஆனதோட ஆடிட்டு போறான்னு தெரியல தாத்தா ஆமா தாத்தா வராரே மாதிரி ஆடுறீங்களே பக்கத்துல அனில் கபூர் ஆடிக்கிட்டு இருந்தாரு அதாண்டி அமிதாப் பச்சன் ஐஸ்வர்யா ராய் ஷாருக் கான் ஷாருக் கான் சல்மான் கான் சல்மான் கான் வந்து அவர்தான் எப்பயுமே மீன் ஹீரோ ஆடுவாரு கூட வந்து செகண்ட் ஹீரோ ஆடி பாத்திருக்கியா ஆனந்த் அம்பானி ஆடிக்கிட்டு இருக்காரு செகண்ட் கிரோ ஒன் சல்மான் கான் ஆடிக்கிட்டு இருக்காரு ஆமா எல்லாரையும் ஆட வச்சிருக்காரு அம்பானி ஆனா நம்ம மக்கள் தலையில மிளகா அரைச்சிருக்காரு ஓட அந்த ரேட் எல்லாம் ஏத்தி விட்டாரு ஜான்சீனா ஜான்சீனா வேற வந்திருந்தாரு ஜான்சீனா வந்துருது ஓகேவா ஜான்சீனாவே இந்த குர்த்தா கூட ரெண்டு ஸ்டெப் போட்டாருவாரு அது அது நிறைய ஃபேமிலிஸ் வந்து அம்பானி ஃபேமிலிஸ் டக்குன்னு ஒரு ஸ்மாக்கா போட்டிருக்க போறாரு பழக்கத்துல பக்கத்துல ஆடுறவங்கள அது அது எப்படி ஜான்சீனாலாம் எப்படி கூப்பிட்டு வந்தாங்க ஒருவேளை ஆனந்த் அம்பானி ஃபேனா இருப்பாரு ஆமா அப்ப நைன்டி

அந்த கல்யாணம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வந்து மும்பை ஃப்ரீ ஆயிரும் அப்படின்லாம் சொல்றாங்க இந்த கொண்டாட்டங்கள்லாம் முடிஞ்சு ஏழ்மலைக்கு திரும்பியும் நீங்க பதட்டப்பட வேணாம் ஏன்னா ப்ரீ வெட்டிங் பத்து ப்ரீ வெட்டிங் நடந்தது அதுக்கு பிறகு அஞ்சு ப்ரீ வெட்டிங் நடந்தது அதுக்கு பிறகு மூணு ப்ரீ வெட்டிங் நடந்தது போஸ்ட் வெட்டிங் கல்யாணங்கிறது ஒன்று தான் முடிஞ்சிருக்கு போஸ்ட் வெட்டிங்னு அடுத்த வாரம் ஏதாவது திரும்ப கூட்டத்தை போட்டுறப்போலாங்க நேற்று வெஸ்ட் பெங்காலுடைய முதல்வர் மம்தா பேனர்ஜியும் இந்த திருமண நிகழ்ச்சிக்கு வந்து போயிட்டு அப்படியே வந்து உத்தவ் தாக்கரை சந்தித்து பேசியிருக்காங்க பேசுகிறப்ப இந்த அரசாங்கம் வந்து ரொம்ப நாள் நீடிக்காது உறுதியாக சீக்கிரம் கலையக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க அதே மாதிரி சரத்பவரை சந்திச்சு பேசியிருக்காங்க அமுதா பா ஜி இந்திய ஒரு இருப்பாங்க போல தெரியுது ஆமா கிளேஷ் யாதவர் சந்திச்சிருக்காங்க எல்லாரும் மும்பைல இந்த கல்யாணத்துக்கு வந்ததுனால இவங்க தனியா சந்திச்சிட்டு இருக்காங்க சரி ஜி அட்டென்ட் பண்ணுவாரு அப்படின்னாங்க ஜி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறாங்க ஸ்டாலினும் போவாங்கலாம் சொல்றாங்க அந்த கம்ப அந்த கல்யாணத்துக்கும் ரிசப்ஷன்லாம் இனிமே தானே நடக்கும் அதுக்கெல்லாம் போவாங்கன்றாங்க அதான் சொன்னீங்க ப்ரீ போஸ்ட் வெட்டிங் இருக்கு அது இது போல இருக்குப்பா மும்பை மக்களே அதான் கொஞ்சம் பொறுத்து ஒன்று ரெண்டு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா போரிஸ் ஜான்சனே வந்திருக்காரு அவரே பிரதமர் இல்லாம சும்மா தான் இருந்துப்பார் போல கிளமை வந்துட்டா

அரசியல் சாசன படுகொலை தினமாக அனுசரிக்கப்படும் அறிவிச்சிருக்காங்க பாஜக அரசு ஓகே வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க இப்ப காங்கிரஸ் வந்து எதிர்கட்சியா வந்ததுக்கு அப்புறம் தான் இதை தோணி இருக்காங்க என்ன காரணம் அரசியல் சாசன புத்தகத்தை எடுத்துக்கிறாங்கல்ல அதனால எப்படி இதுக்கு ஒரு பாயிண்ட் யோசிக்கலாம்னு நினைச்சுட்டே இருந்திருக்காங்க கரெக்டா இந்த சம்பவம் வர்றப்ப ஏன் நம்ம தினமும் அனுசரிக்க கூடாது ஏன்னா அரசியல் சாசனத்தையே குளி குளி தோண்டி புதைச்ச ஒரு இது விஷயம் நிகழ்வு அப்படின்னா இந்தியாவில எமர்ஜென்சி கொண்டு வந்ததுதான் அப்ப அதே தினத்தை அனுசரிக்கலாம் இதை காங்கிரசுக்கு எப்படி பதில் சொல்லுவாங்கன்னு பார்க்கலாம் நாங்க ஆனா நேற்று வந்து கார்கே வந்து அதாவது ஒரு தினம்தான் ஒரு சில ஆண்டுகள் எமர்ஜென்சி இருந்தது ஆனா கடந்த பத்தாண்டுகள் தினம் தினம் மக்கள் எமர்ஜென்சி சந்திச்சுட்டு இருக்காங்கன்னு பேசியிருக்காரு ஆமா அதே மாதிரி பாபா சாஹிப் அம்பேத்கர் உருவாக்குனா அந்த அரசியல் அமைப்பு அப்படிங்கிற விஷயத்தோட படுகொலை அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சேர்த்து நீங்க அவரே அமௌச்சிட்டீங்க அப்படின்னு எல்லாம் பேசியிருக்காரு கார்கே இன்னொரு பக்கம் ஜெயராம் ரமேஷ் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா மோடி ஜூன் நாலாம் தேதி வந்து மோடி முக்தி திவாஸ்ன்னு வச்சுக்கலாம் ஏன்னா மக்கள் அவருக்கு வந்து சரியான ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அது மோடி பிம்பம் உடைக்கப்பட்ட ஒரு நாள் அது அப்படின்லாம் சொல்லி அவர் சொல்லியிருக்காரு இந்த பத்தாண்டுகள் அவரும் சொல்றாரு பத்தாண்டுகள் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இருக்கு இதெல்லாம் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு இன்னொரு பக்கம் டி கே சிவகுமார் அவர் என்ன சொல்கிறாருன்னா எழுத்தஞ்சில் எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க திரும்ப எண்பதில் இந்திரா காந்தியே வந்து மக்கள் மன்னிச்சு திரும்ப பிரதமராக ஏற்றுக்கிட்டாங்க அதுக்கப்புறம் பி வி நரசிம்மராவ் இருந்திருக்கார் ராஜீவ்காந்தி மன்மோகன் சிங்னு காங்கிரஸுக்கு பல முறை வந்து மக்கள் அதை மன்னித்து அதாவது தப்புங்கிற மாதிரி தான் அவர் சொல்றாரு மன்னித்து திரும்ப வாய்ப்பு கொடுத்துருக்காங்க ஆனால் மக்கள் மறந்துவிட்டாலும் அரசியலுக்காக பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க சரி அந்த நவம்பர் இருக்கு அது காங்கிரஸ் வந்து வந்து மேபி அறிவிக்கலாம் நேத்து ராகுல் காந்தி காங்கிரஸ் கிளாஸ் எடுத்திருக்காரு காரணம் என்னன்னா ஸ்மிருதி இராணி அமைதி தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளர் கிஷோரிலால் எதிர்த்து போட்டிட்டு தோல்வியடைஞ்சாங்க ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேதி அப்ப ராகுல் எல்லாம் தூக்கிச்சாங்க ஸ்மிருதி இராணி மத்திய அமைச்சரெல்லாம் இருந்தாங்க இந்த முறை அடைஞ்சதுனால அவங்களுடைய அந்த எம்பி பங்களா அமைச்சர் பங்களால எல்லாம் காலி பண்ண வேண்டிய சூழல் காலி பண்ணிட்டாங்க உடனே காங்கிரஸ் கட்சிக்காரங்க ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணாங்க டோல்லாம் பண்ணாங்க ஸ்மிருதி இராணிய அதனால ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா எல்லா தலைவர்களுக்கும் வெற்றி தோல்விங்கிற சகஜம் தான் நீங்க நாகரிகத்தை வந்து கடைப்பிடிக்கணும் எல்லையும் மீறக்கூடாதுங்கிற மாதிரி சொல்றாங்க சொல்லியிருக்காரு அவரு உடனே பிஜேபியில இருந்து அவரே காங்கிரஸ் காரங்களை தூண்டிடுவாராம் அப்புறம் அவரே நல்லவரும் மாதிரி நடிப்பார் அதுக்கும் திட்டுறாங்க ஓகே ராகுல் காந்தியை பற்றி பேசும்போது ராகுல் காந்தியும் அமெரிக்காவோட துணை அதிபர் கமலா ஹாரிஸும் தொலைபேசி வாயிலாக பேசிக்கிட்டதான் ஒரு ரிப்போர்ட் டெல்லியில் வந்து சுத்திக்கிட்டு இருக்கு அது என்ன சொல்றாங்கன்னா அவர் வந்து எதிர்கட்சி தலைவரானோன்னா பேசியிருக்காங்க இன்னொன்று தேர்தலும் வருது அமெரிக்க தேர்தல் ஸோ ரெண்டு பேரும் வாழ்த்த தான் பரிமாறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நான் வெளிப்படையாக காங்கிரஸ்லேருந்து இதை பற்றி எதுவுமே சொல்லலை அரசியல் எதிர்பார்க்கறது வெளிப்படை தன்மை தான் இந்தியா மோடி இப்ப என்ன சொல்லியிருந்தாரு ரஷ்ய அதிபர் புத்தின் கிட்ட நீங்க சீக்கிரம் இந்த போர் நிறுத்தத்துக்கான எல்லா முயற்சியும் எடுக்கணும் அப்படின்லாம் பேசியிருந்தாரு அப்ப இந்தியோட நிலைப்பாடு என்ன போர் நிறுத்தத்துக்கான ஆதரவு இந்தியாவுடைய நிலைப்பாடு இப்படிதான் நமக்கெல்லாம் புரியுதலாம இருக்கு இப்ப ரெண்டு வருஷமா அந்த போர் வந்து நீட்டிச்சுக்கிட்டு இருக்கு இந்த சூழல்ல உக்ரைன் வந்து ஐநால நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள் அதுல அங்கம் வகிக்குது ஐநால விரைவு தீர்மானம் வந்து கொண்டு வந்துருந்தாங்க உக்ரைன் இங்க வந்து போர் நிப்பாட்டணும் அப்படின்னு அதுக்கு வந்து தொண்ணூத்தி ஒன்பது நாடுகள் ஆதரவு வந்து தெரிவிச்சிருந்தாங்க அறுபது நாடுகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க மீதி பல நாடுகள் அதை வந்து அந்த வாக்களிப்பையை புறக்கணிச்சிருக்காங்க போர் நிறுத்தம் ஈடுபடணுங்கிற அந்த வாக்கெடுப்பையே புறக்கணிச்சு வெளியே வந்துருக்காங்க அதுல இந்தியா இந்தியா பக்கத்துல இருக்கிற சீனா சவுதி அரேபியா போன்ற நாடுகள் எல்லாருமே இந்த வாக்குகளை வாக்கெடுப்பை புறக்கணிச்சிருக்காங்க அப்ப இந்த நிலைப்பாடு என்ன மோடி வந்து இப்பதான் சில தினங்கள் மோடி பேசுறாரு மாஸ்க்கு போய் பேசுறாரு மணிப்பூருக்கு தான் போல சரி மாஸ்க்கு போய் வந்து போர் நிறுத்தம் தேவைங்கிறாங்க எல்லாரோட நிலைப்படாதான் போர் எல்லா பக்கம் நிக்கணும் அமைதி திருமணம் தான் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் அப்ப இந்தியாவுக்கு ஆதரவால செயல்பட்டுருக்கணும் காந்தி பிறந்த மண்ல காந்தி அகிம்சை போராண ஒரு அமைதியை விரும்புறவர் அதே குஜராத்ல பிறந்த மோடி வந்து அது வாக்கெடுப்புல கலந்துக்கிட்டு ஆதரவு திருமணத்துக்கு ஆமா கண்டிப்பா நான் பண்ணல ஏன்னா வந்து புத்தின் கோச்சுக்குவார் இல்ல இப்பதான் வந்து அங்க போய் புத்தின் வந்து ரஷ்யாவோட உயரிய விருது எல்லாம் வந்து இவருக்கு விட்டு மாலை எல்லாம் விட்டு கட்டி புடிச்சுக்கோங்க விருதுதான் முக்கியமா அமைதி முக்கியம் இல்லையா இத்தனை நாடுகள்ல போய் இத்தனை விருது வாங்கியிருக்கேன் பாருங்கன்னு சொல்றதுதான் அவருக்கு பெருமை போல இதுல வாக்களிச்சு உக்ரைனுக்கு ஆதரவா நின்றுக்கணும் அமைதி வேணும் அப்படின்னா

ஏன்னா அதை ரத்து பண்ணியாச்சு ஆனால் அதுலேருந்து வந்த பணம் என்னாச்சு எந்த கம்பெனி கொடுத்தாங்க இது முறைகேடாக வந்த பணமா இதெல்லாம் விசாரிக்கணும் ஏன்னா ஷெல் கம்பெனிஸ் வச்செல்லாம் கொடுத்துருக்கதா ஒரு சந்தேகம் இருக்குது இதெல்லாம் பற்றி விசாரிக்கணும் அப்படின்னு நிறைய அமைப்புகள் சொல்லிட்டு இருந்தாங்க இது தொடர்பாக பொதுநல வழக்கம் வந்து போட்டிருந்தாங்க உச்சநீதிமன்றத்தில் இப்போ தலைமை நீதிபதி சந்திரசூட் வந்து அதை விசாரிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு அதை லெஸ் பண்ணுவோம் அதை பற்றி விசாரிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆமாம் இங்கே எந்த கட்சிக்கெல்லாம் முறையீடு பண்ணாங்களோ ஒரு ஸ்மேக்கை போட்டுவிடுங்கய்யா ஆமாம் அவங்களுக்கெல்லாம் வந்து திரும்ப அந்த ஒரு இதை காட்டுங்க அது என்ன நடக்குதுன்னு பாக்கணும் இன்னொரு பக்கம் வந்து இந்த நீட் தேர்வு நெட் தேர்வு நிறைய முறைகள் நடந்துட்டு இருந்தது இப்ப யூ பி நடந்திருக்குமோங்கிற அளவுக்குதான் ஒரு செய்தி வந்து சுத்திக்கிட்டு இருக்கு என்ன அப்படின்னா புனேல பூஜா அப்படிங்கிறவங்க வந்து ட்ரைனிங் ஐஏஎஸ்ஸாக வந்து இருக்காங்க ஜூனியராக தான் பாஸ் ஆகி வந்திருக்காங்க அவங்க வந்த உடனே வந்து சைரன் வச்ச காரை வச்சுட்டு சுற்றியிருக்காங்க ஐஏஎஸ்ஆங்க இன்னும் எந்த பொறுப்பும் கொடுக்காம ஜூனியர்ல எப்படி வைப்பீங்கிறது பெரிய புகாராக இருக்கு அது சொந்த காரணமா சைரனை செட் பண்ணியிருக்கேன் ஆமாம் சொந்தக்காரில் செட் பண்ணிருக்காங்க இதில் இது மட்டும் இல்லாமல் மாவட்ட ஆட்சியருக்கு வந்து அழுத்தம் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க நீங்கள் எனக்கு தனி அறை கொடுக்கணும் தனியாக ஒரு பணியால் கொடுக்கணும் தனியாக எனக்கு இதெல்லாம் கொடுக்கணும் நிறைய டிமாண்ட்லாம் வச்சோம்னா அவருக்கு டைம் புகாரும் நிறைய போயிருக்கு அப்புறம் தான் இவங்களை வந்து அங்கேருந்து வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு மாவட்ட ஆட்சியர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோன்னா நிறைய விஷயங்கள் அவங்கள பற்றி அந்த பூஜாவை பற்றி வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு என்னன்னா இவங்க யூபிஎஸ்சியில் கம்மியான மார்க்கு தான் வாங்கியிருக்காங்க இவங்களுக்கு போஸ்டிங்கே கிடைக்காதுங்கிற மாதிரி வந்திருக்கு அந்த டைமில் எனக்கு வந்து பார்வை மாற்றுத்திறனாளி சில பிரச்சனைலாம் இருக்குது பார்வையில் அப்படின்னு சொல்லி வேறு ஒரு கோட்டா மூலயமா இவங்க உள்ளே வந்திருக்காங்க இதில் நீங்கள் டெஸ்ட் எடுக்கணும் எய்ம்ஸில் போய் டெஸ்ட் எடுத்து அதுக்கான சர்டிஃபிகேட்டை காட்டணும்னு சொல்லியிருக்காங்க அப்போ வந்து எனக்கு கோவிட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஏமாற்றி அந்த டெஸ்ட்டே எடுக்காம இவங்க இப்ப ஜூனியர் ட்ரைனியாக வந்து வந்துட்டாங்க வந்து அப்புறம் இன்னொரு விஷயமும் பெரிய இருக்கு என்னன்னா அங்க ஓபிசி லேயர்னு இருக்கு அதே மாதிரி ஓபிசி கிரிமி ஓபிசி வந்து இவங்க வந்து நான் க்ரீமி அப்படின்னு சொல்லி சர்டிபிகேட் வாங்கி அது அதுக்கான தான் இவங்க வந்திருக்காங்க நான் கிரிமினா அவங்களுக்கு வருஷத்துக்கே ஒரு எட்டு லட்சம் அந்த மாதிரி தான் வருமானம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க ஆனா இவங்களோட அப்பா வந்து ஒரு எம்பி கேண்டிடேட்டா நின்று ஒரு கட்சியில ஒரு சின்ன மாநில கட்சி அந்த கட்சியில ஒரு எம்பி கேண்டிடேட்டான் இருக்காரு அவரோட சொத்து மதிப்பு நாற்பது கோடி காட்டியிருக்காரு சோ இதையும் இப்ப விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க என்ன முறைகேடு அவங்க அப்பாவோட வருஷ சம்பளம் வருஷ வருமானம் ஆண்டுக்கு வந்து ஐம்பது லட்சத்து தாண்டுதான் ஆனா ஆண்டுக்கு எட்டு லட்சத்துக்கு கம்மி தாங்க அப்பாட சொத்து இல்லன்னு நம்ம வந்து ஐஏஎஸ் ஆயிருக்கு இப்ப அவங்க அந்த பூஜா மேல மட்டும் புகார் கிடையாது அவங்க அம்மா மனோகரமா மேலேயும் புகார் கிளம்பி இருக்கு மனோரமா துப்பாக்கி வச்சா விவசாயம் மரண வீடியோக்கள்லாம் சமூகத்துல இருந்து வெளியாயிருக்கான் ஏன்னா அவங்களுக்கு சொந்தமா நிறைய இடங்கள்ல தோப்பு துறவு இருக்கு போல இருக்கு அதுல இருபத்தி ஏக்கர் தோப்புக்கு பக்கத்துல விவசாயம் நல்லா இருந்திருக்கான் அதே ஆக்கிரமிக்க பாத்துருக்காங்களாம் அந்த விவசாயிக்கு போய் கவர்மெண்ட்டுக்கு நிறைய புகாரெல்லாம் கொடுத்துருக்காரு நடவடிக்கை எடுக்கவே இல்லை கவர்மெண்ட் ஆபிசர்ஸுமே உடனே நம்ம நேர போய் யாரு தினியூ இல்ல இவ்வாரன்றது அரஸ்ட் போட்டுற மாதிரி மனோரமா பூஜாவுடைய அம்மா மிராட்டியிருக்கு துப்பாக்கி வச்சு ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த ஃபேமிலி எப்படி ஒரு சரி அதிகாரிகள் வந்து விசாரணை நடத்தி தங்க வாங்கி தரணும் அவங்க அப்பாவும் ஐஏஎஸ் அதிகாரியா இதெல்லாம் வச்சுதான் அவங்க ஆடிட்டு இருந்திருக்காங்க அந்த குடும்பம் காலங்காலமா இருக்கிற அந்த காவேரி பிரச்சனை இன்னும் எத்தனை காலத்துக்கு இருக்கும்னு தெரியல ஏன்னா இப்பதான் வந்து காவேரி ஒழுங்காற்று குழு வந்து ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி வரையும் தினசரி பதினோராயிரத்தி ஐநூறு கன அடி நீரை நீங்க திறந்து விடணும் தமிழ்நாட்டுக்குன்னு கர்நாடக அரசுக்கு ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க அதெல்லாம் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டு சித்தராமையா ஆலோசனை கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு டி கே சிவகுமாரும் அதான் சொல்கிறாரு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து சராசரியாக மழை பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது பேஞ்சிக்கிட்டு இருக்குன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க அப்படி இருக்கும் போதும் எங்களுக்கு இருபத்தெட்டு சதவீதம் பற்றாக்குறை இருக்குது எங்களுக்கே நீர் இல்லாத போது நாங்கள் கொடுக்க முடியாது அதனால் காவிரி மேலாண்மை ஆணையத்தை மேல்முறையீடு பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்றாரு சித்தராமையா அந்த மக்களுக்கும் தண்ணி தேவை நம்ம மக்களுக்கும் தண்ணி தேவை கொஞ்சம் கூட கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டு ஆணவ போக நடந்துகிட்டா என்னதான் பண்றதுங்கிறது தெரியல நம்ம இருக்கிற நீர்வழித்துறை அமைச்சர் துரைமுருகன் நாங்க வந்து நீதிமன்றத்துக்கு போவோம் காவிரி மேலாண்மை ஆணையத்துல நாங்க போகறோட போனோம் தான் பேசிட்டு இருக்கிறத விதமான ஸ்டெப் எடுக்கல அங்க இருக்கிற மக்களுக்கும் பாகத்துக்கு தண்ணி தான் தேவை நமக்கும் தாக்கத்துக்கு தண்ணி தான் தேவை பாக எடுக்கிறப்ப மாத்திரையை போட்டுட்டுலாம் வைத்து நப்பிக்க முடியாது உடனடியாக தமிழ்நாடு முதல் வச்சு நடவடிக்கை எடுக்கணும் இவரு வந்து கடிதம் வரும் பிஎம் எழுதுவாரு அங்க இருக்கிற சீதாராமன் கழுதுவாங்க ரெண்டு பேரும் ஒரே குட்டிலே தான் இருக்காங்க நீங்க திமுக பாஜக எல்லாம் கிடையாது காங்கிரஸ் ஒரு மட்டும் தான் இங்கே தான் இருக்காங்க அப்போ ஒருமித்த கருத்து ஏற்பட்டு தனி கருத்தை விடணும் இல்லை விட மாட்டேங்கிறாங்க இப்ப எதிர்கட்சி தலை எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாருன்னா வாய்க்கிலேயே ஸ்டாலின் பேசுவாரு நடவடிக்கை எல்லாம் எடுக்க மாட்டாங்க நம்ம மக்கள் நம்ம விவசாயிகள் தான் இதுல பாதிக்கப்படுறாங்க உடனடியாக பண்ணுங்கிற மாதிரி அழுத்தம் கொடுத்துருக்காரு இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு சட்டம் ஒழுங்கு பெரிய பிரச்சனையானது பகுஜன் சமாஜோடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அந்த படுகொலை செய்யப்பட்டதான் இப்ப பதினோரு பேரை வந்து நீதிமன்ற காவல் எடுத்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அது நிறைய தகவல்லாம் எல்லாம் காவல்துறைக்கு வந்து கிடைச்சிருக்கு முக்கியமா என்னன்னா அந்த ஆற்காடு சுரேஷுடைய தம்பி பாலு பாலுதான் வாக்குமலம் கொடுத்தாரு எங்க அண்ணனோட கொலைக்கு நாங்க பள்ளிக்கப்பள்ளிதான் கொலையை வாங்கணும் பண்ணோம் அப்படின்னு இப்ப எல்லாம் நிறைய அரசியல் தொடர்பு இருக்காங்கிறதையும் விசாரிச்சுட்டு இருக்காங்களா முக்கியமா அருளுங்கிற நபர் தான் அதுக்கு ஸ்கெட்சு போட்டு கொடுத்ததா வந்து சொல்றாங்க இந்த பாலு உடைய நெருங்கிய நண்பர் தான் ராமோ இவரு ஆர்காடு சுரேஷோட கூட்டாளி உருவாரு இருந்திருக்காரு ராமு எங்க பாச போட்டேன்னு சொல்லிட்டுதான் ஆம்ஸ்ட்ராங் அவர் போட்டதா வந்து வாக்குமலம் கொடுத்திருக்காரு அதே மாதிரி பாலு வந்து சொல்லியிருக்காரு இந்த அருண்கிற நபர் வந்து வழக்கறிஞராக இருந்துகிட்டு இருக்காரு இவர் முன்னாடி வந்து திமுக நிர்வாகியா இருந்தவரா இப்ப இந்த அருள் வந்து யார் யார்கிட்ட பணமா வாங்கினார் யார் யார்ட் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க அப்படிலாம் வந்து போய்சிட்டிருக்காங்க அரசியல் ரீதியான தொடர்பு இருக்காங்கிறத காவல்துறை தீவிரம் விசாரிச்சுட்டு இருக்காங்க காரணம் என்னன்னா திருவாவே ஆருத்ரா பாஜகவுக்கு அமிஷ்க்கு ஒரு முக்கோண தொடர்பு இருக்கிறத விசாரிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க அதே மாதிரி சசிகாந்த் சிந்தில் வந்து சொல்லியிருந்தாரு இப்ப அருள் வந்து அதுக்கான ஸ்கெட்சி எங்க போட்டா உடனடியா ரத்தம் நிறையா வரும் எத்தில வெட்டணும் அப்படின்னா வந்து கிளாஸ்ல எடுத்துருக்காங்கன்னா எங்கன்னா டாஸ்மாக் பாருல பெரும்பு டாஸ்மாக் பார்லாம் அதுக்கான இதெல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க ஓ குடிச்சிட்டு தான் போய் விட்டுனதா வந்து விசாரணையில தெரிய வந்துகிட்டு இருக்கு இதெல்லாம் உள்ளே நடந்த ஒரு தகவல் தான் அதை விசாரிச்சு நம்ம வந்து சொல்றோம் இன்னும் இருக்கணும் என்னென்ன அப்படின்ற எல்லாத்தையும் நம்ம சொல்லலாம் இன்னொன்று வந்து தமிழ்நாட்டில் நடந்த அந்த விக்கிரமாண்டி இடைத்தேர்தல் திமுகவுடைய எம்எல்ஏ புகழேந்தி வந்து உடல்நல குறைவு காரணமாக மரணம் படைஞ்சு அதனால விக்கிரமாண்டி இடைத்தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு இதனால எதிர்பார்த்ததான் இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி வந்து அம்மா வெற்றி பெறுவாங்க அதே மாதிரி இந்த முறையும் வந்து திமுக வெற்றி பெற்றிருக்காங்க திமுகவுடைய வேட்பாளர் சிவா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்காரு பாமக உடைய அன்புமணி தோல்வி அடைஞ்சிருக்காரு ஆமா பத்தாயிரம் வாக்குகள் கிட்டத்தட்ட வாங்கி நாத்தாக்கா வந்து டெபாசிட்டே வந்து போயிருக்கு போயிருக்கு அதனால வந்து இங்க திரும்ப திமுக ஜெயிச்சிருக்காங்க ஆனா அதிமுக வாக்குகள் இங்க போச்சு கொஞ்சம் பாமக போயிருக்க மாதிரி இருக்கு நிறைய திமுக போயிருக்க மாதிரிதான் இருக்கு பழைய தேர்தல் முடிவுகள்லாம் எடுத்து பாக்கும் போது திமுக எல்லாருமே மாம்பழத்தை எடுத்து ரோட்ல ரோட்லி புளிஞ்சி ரோட்ல போனிருந்து சீசன் முடிஞ்சு மாம்பழம் கிடைக்க மாட்டேங்குது இவங்க ஏன் அப்படிலாம் அழுகி போன மாம்பழத்தை எடுத்து புழிஞ்சு புழிஞ்சு ரோட்ல போடுறாங்க குறியீடு காட்டுறாங்க ஏதோ குறியீடு காட்டுற மாதிரி ஓ மாம்பழத்தை ரசிக்கிட்டு இருந்தாங்க ஆமாம் சரி இவங்க ரெட்டை இலையை வச்சு என்ன பண்றாங்க வச்சு என்ன பண்றாங்க ஒன்றும் ஆமா ஒரு டஃப் கொடுத்துருக்கணும் ஏற்கனவே விழுப்புரம் அதிமுக எடப்பாடி கண்ட்ரோலில் இல்லைன்னாங்க இப்போ இந்த முடிவு பார்க்கும்போது என்ன ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றதுன்னு அவங்களே கன்ஃபியூஸ் ஆயிருப்பாங்க அதிமுகவே இன்னொரு பக்கம் நிறைய இடைத்தேர்தல்கள் நடந்துச்சு இன்னைக்கு விக்கிரவாண்டியும் சேர்த்து பதிமூணு இடைத்தேர்தல்கள் நடந்துச்சு மேற்குவங்கம் பீகார் இது பஞ்சாப் அப்படின்ட்டு நிறைய மாநிலங்களில் நடந்தது இதுல வந்து பதிமூணுல பதினோரு இடங்கள்ல இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருக்காங்க பஞ்சாப்ல ஆம் ஆத்மி ஜெயிச்சிருக்காங்க வெஸ்ட் பெங்கால்ல திரிணாமுல் காங்கிரஸ் எல்லா தொகுதிகள்லயுமே ஜெயிச்சிருக்காங்க குறிப்பா வந்து நம்ம பாஜக ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்காங்க அவங்க எங்க ஜெயிச்சிருக்காங்கன்னா அந்த மத்திய பிரதேஷ்ல ஒரே ஒரு தொகுதி இடைத்தேர்தல் நடந்துச்சு அதுல மட்டும் ஜெயிச்சிருக்காங்க இன்னொரு பக்கம் இந்த அயோத்தி ஃபைசாபாத் தொகுதி அவங்க கையொட்டு போச்சு இல்ல பிஜேபி கையொட்டு அதே மாதிரி பத்ரிநாத்ல உத்தரகாண்ட்ல நடந்தது உத்தரகாண்ட்ல பிஜேபி தான் ஆட்சியில இருக்காங்க இருந்தாலும் அங்கே வந்து அந்த பத்ரிநாத் கோயில் அடிக்கடி பிரதமர் மோடி போய் வழிபாடு நடத்துகிற அந்த கோயில் தியானம் ஆமாம் அந்த இடமும் அந்த தொகுதியும் வந்து இப்போ காங்கிரஸ் பக்கம் போயிருக்கு இங்கேயும் போயிருச்சு கன்னியாகுமரியிலையும் போயிடுச்சு இங்கேயும் போயிடுச்சு அவர் தியானம் பண்ண இடமெல்லாம் போயிட்டு இருக்கு சரி அதனால வந்து நாங்க தான் அகோ அமோகமான வெற்றி பாருங்க பதினோரு இடங்களில் ஜெயிச்சிட்டோன்னு இந்தியா கூட்டணியினர் ஜெயிக்கிறாங்க அந்த ஒரு இடம் பிஜேபி இன்னொரு இடம் வந்து பீகார் அங்கே வந்து கூட்டணி ஆட்சியில் இருக்காங்க பிஜேபி அங்கே வந்து இந்தியா கூட்டணியும் தோற்றுருக்காங்க என்டிஏ கூட்டணியும் தோற்றுருக்காங்க ஒரு

பிஎஸ்என்எல் ரெண்டாயிரத்தி பதிமூணு லாபம் பத்தாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நஷ்டம் பதிமூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு கோடி மோடிக்கு கேரண்டி ஜூலை இருபத்தி மூணு பட்ஜெட் பாக்கெட்டை பார்க்குறாங்க மக்கள் பாக்கெட்ல இருந்துதான் உரிய மாதிரி தான் இருக்குது அரசியலில் இதெல்லாம் சாதாரணமாக விருது கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் கொடுத்துடலாம் ஏன்னா தண்ணி வீணா நம்ம கேட்குறோம் அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்கிறாங்க அது மட்டும் முடியாது அப்படின்ட்டு கொடுத்துட்டு விடைபெறலாம் நன்றி